2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக அரசியலில் மீண்டும் பரபரப்பு தொடங்கியுள்ளது. அதிமுக மற்றும் பாஜக இடையே தேசிய ஜனநாயக கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை மீண்டும் ஆரம்பமாகியுள்ளது. சென்னையில் நடைபெற்ற இந்த சந்திப்பு வரும் தேர்தலில் முக்கிய திருப்பமாக பார்க்கப்படுகிறது. இரு கட்சிகளும் தொகுதி பங்கீடு மற்றும் தேர்தல் யோசனைகள் குறித்து ஆலோசனை நடத்தின. இந்த கூட்டணி தொடருமா, இல்லை மாற்றம் ஏற்படுமா என்பது அரசியல் வட்டாரங்களில் கேள்வியாக உள்ளது. 2026 தேர்தலில் இந்த முடிவுகள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என அரசியல் நிபுணர்கள் கூறுகின்றனர். இதனால் தமிழக அரசியல் மீண்டும் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது.
இதற்கிடையில் அதிமுகவில் உள்ளக அரசியல் மோதல் தீவிரமடைந்துள்ளது. முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கட்சி தலைமை குறித்து கடும் விமர்சனம் முன்வைத்துள்ளார். தற்போதைய தலைமை கீழ் கூட்டணியில் சேரமாட்டேன் என அவர் வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். இந்த கருத்து அதிமுக ஆதரவாளர்களிடையே விவாதத்தை உருவாக்கியுள்ளது. இது கட்சியின் எதிர்காலத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறது. வரும் நாட்களில் அதிமுக அரசியலில் மாற்றங்கள் நிகழலாம்.
மின் வழக்கு தாக்கல் கட்டாயத்திற்கு எதிராக வழக்கறிஞர்கள் போராட்டம் அறிவித்துள்ளனர். கட்டமைப்பு வசதி போதவில்லை என வழக்கறிஞர்கள் குற்றச்சாட்டு முன்வைக்கின்றனர். இதனால் வழக்கு தொடர்வதில் சிக்கல் ஏற்படுவதாக அவர்கள் கூறுகின்றனர். உயர்நீதிமன்ற வளாகங்களில் போராட்டம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் சட்டத்துறையில் பெரும் விவாதத்தை உருவாக்கியுள்ளது.
பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு சட்டங்கள் குறித்து உயர்நீதிமன்றம் முக்கிய உத்தரவு பிறப்பித்துள்ளது. சட்டங்கள் சரியாக அமல்படுத்தப்படுகிறதா என கண்காணிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அரசு துறைகள் பொறுப்புடன் செயல்பட வேண்டும் என நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை சமூக பாதுகாப்புக்கு முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. பெண்கள் மற்றும் குழந்தைகளின் உரிமைகள் பாதுகாக்கப்படும் என நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது.
கிறிஸ்துமஸ் விடுமுறையில் வகுப்புகள் நடத்த வேண்டாம் என கல்வித்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. மீறினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர்களின் மனநலம் முக்கியம் என அரசு தெரிவித்துள்ளது. பெற்றோர்களும் இதை கவனிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு உள்ளது. சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் மேகமூட்டம் காணப்படும். மக்கள் பாதுகாப்புடன் இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இவைதான் இன்று டிசம்பர் 24, 2025இன் முக்கிய தமிழக செய்திகள். மேலும் செய்திகளுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். இந்த மாதிரி கார்ட்டூன் அனிமேஷனில் டெய்லி நியூஸ் பார்க்கணுமா? நம்ம Daily Dose Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.